கண்ணும் தெரியுது இல்லை இப்ப வேற வேற நமக்கு சுவரும் கூடி எவ்வளத்த ஊசி இருக்கு எவ்வளத்த நூல் இருக்குன்னு தெரியா. உங்களுக்கு பச்சரிசியும் இல்லைன்றான்கள். என்னண்டு வைக்கிறடாப்பா. சே, வணக்கம் மச்சான். ஆ அண்ட புழுவன் வாடாப்பா. மச்சான் ஒரு 5000 ரூபா காசு எடுக்கலாமாடா? எங்கடா முந்திய மாதிரி தொழிலும் இல்லடா. 5000 ரூபாயா? என்னட்ட ஒரு 5000 இல்லடா. சரி ஒரு 3000 ஆவது தாவண்டாப்பா. டேய் நான் இப்ப சொன்னேன்லடா என் கையில காசு இல்லைன்ட்டு. புறம் என்னடா நீ இவிடத்தை? ஏண்டா பொய் சொல்றா? அந்த அந்த மிஷின் அந்த அந்த அண்ணா தெரியுது என்னடா அந்த அந்த ஓரமா அண்ணா இருக்கேடா காசு தாவண்டாப்பா. என்னடா அதுவும் மிஷினுக்கு பின்னால வைக்கிற காசை கண்டுட்டியாடா? டேய் 2000 ரூபா காசு ஆண்டா அடிக்க, அதுவும் பின்னேரம் ஒரு ஆளுக்கு கொடுக்குற காசுடாப்பா. நான் பின்னேரம் தருவேன்டாப்பா, அதை தாவன். சீச்சி நான் இதை தண்டா அப்புறம் நான் கடன்காரனுக்கு என்னத்தை கொடுக்குறேன்? இந்த வருஷம் ஒரு நாள்ல பொங்கல் ஒரு நாள்ல வந்து எனக்கு கொம்பி தெரிப்பா. ஓ மச்சான் நீ எத்தனை மணிக்கு கொடுக்குற? சரியா பின்னேரம் 4 மணிக்கு. இங்கே நான் 3 மணிக்கெல்லாம் திருப்பி தந்துருவேன். சுவர் 3 மணிக்கெல்லாம் தந்துருவேன்டா. டேய் உனக்கு என்னத்துக்கு இப்ப அவசரமா காசு தேவைப்படுது? அது மச்சான் இந்த பொங்கலுக்கு ஒரு உடுப்பு எடுக்கத்தான்டா. தெரியாம தான் கேட்கன், கடன் பட்டு இப்படி ஒரு உடுப்பு வாங்கி போடத்தான் ஆகணும் நீ பொங்கலுக்கு. கடன் பட்டாவது பொங்கலுக்கு ஒரு உடுப்பு போட்டா தானேடா நமக்கு ஒரு பெருமை. இந்த எருமை கடன் பட்டு உடுப்பு வாங்கி போடுறதுல இல்லடா பெருமை. 4 மனுஷன் நம்மளை மதிக்கிற மாதிரி வாழ்ற வாழ்க்கையில இருக்கு பெருமை. நான் பின்னேரம் தருவேன்டாப்பா, அதை தாவன். சரி சரி சரியா பின்னேரம் 4 மணிக்கு தரோம் சொல்லி போட்டேனா? நன்றி மச்சான், 3 மணிக்கெல்லாம் தந்துருவேனா? பாரு சரி 3 மணிக்கு நம்ம கொடுக்குறேன், வேற நமக்கு பின்னால் அலையணும். என்ன 5 மணி ஆகுது இன்னும் ஆளை காணல. 3 மணிக்கெல்லாம் வாங்கிட்டு போன காசை கொண்டு வந்துருவேன் நான் இன்னும் காணல ஆளு. இன்றைக்கு நமக்கு ஆப்புத்தானோ? இதுக்கும் போன் அடிச்சு பார்ப்போம். சரி உன் கடுவக்க கக்குச்சி போக்க தான் போன் படு. ஆ நம்ம காசு வாங்கின மச்சான் அடிச்சான். என்ன கட் பண்றான் நாசமுருவான். சும்மா சும்மா போன் அடிக்க வேணும். திரும்ப அடிக்க. ஓமா திரும்ப திரும்ப கட் பண்றான். நமக்கு ஆப்பு வச்சுட்டான் 2000 ரூபாய்க்கு.
அந்த புழுவன், அந்த புழுவன், அந்த புழுவன் காசை வாங்கிட்டு போனா 3 மணிக்கு தரேன்ட்டு நம்மளை இந்த மழைக்கையும் தண்ணிக்கையும் பெற வைக்கானே. டேய் அந்த புழுவன், ஓமா இந்த நாச்சம் ரூபா பாறான் காசு வாங்கினவன். என்ன மச்சான் வந்த இங்க இந்த போன் அடிச்சாலும் கட் பண்றான். 3 மணிக்கு தாரன் காசு வாங்கிட்டு போன நீ என்ன இப்ப 5 மணிக்கு மேல போயிட்டு என்ன கடன்காரன் வந்து என்ன நெருப்படுக்கான். நான் இந்த மழைக்கையும் தண்ணிக்கையும் உன்னை தேடி வர வேண்டியிருக்கு. என்னடாப்பா உண்ட வேலை? எங்க காசு? நான் என்ன உண்ட காசு எடுத்து தோடையா போறேன்? நாளைக்கு தாரேன்னு. என்ன நாளைக்கு தர போறியா? இந்த தெப்புராட்டிய கதைகள் கதைக்க கூடாது சரியா? 3 மணிக்கு தாரண்டு வாங்கிட்டு போன நீ இப்ப 5 மணிக்கு மேல போயிட்டு நீ இன்றைக்கு காசு தந்தே ஆகணும் எனக்கு. வேறு மச்சான், நான் உன்னிட்ட காசு வாங்கின உண்மை. எந்த கையில எப்ப காசு கிடைக்குமோ அப்ப நான் தருவேன். நீ செய்கிற செய். இந்த காரன் வாங்கி போட்டு போய் இப்ப பெரிய லோக்கல் கதைக்கா என்ன? நீ எல்லாம் ஒரு சேட்டு ரவுசரை விட்டு தீட்டா பெரிய மனுஷன் ஊருக்கு இதை போல உறிஞ்சி ஓடி தெரியலாம். எனக்கு இந்த காசு வேணாம், நீ அதை வச்சுக்கோ. அந்த ரோஷன் கிட்ட காசு எனக்கு வேணாம். நீ எல்லாம் ஒரு மனுஷன் கடன் வாங்கினா சரியா தரணும்டா. நான் சொன்ன சொல்ல காப்பாற்றணும். அப்ப பெரிய மனுஷன். இனிமேல் இந்த வளவு கையும் வரக்கூடாது, நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருக்கக்கூடாது. வழி சரி. நல்ல அக்கம் பக்கத்தில் யாரும் பார்க்கல, அவன் காரி துப்புன போறானா?